Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. அதே போன்று சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் முதல் விஷயம். இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயமும் உங்களால் கடைபிடிக்க முடியுதா, மன உறுதி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்த்து எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் சந்திர பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்துல மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கிறதுனால மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதன் பிறகு முழுமையாக நீங்கி விடுகிறது. லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் முக்கியமான சில செலவுகள், முக்கியமான சில காரியங்கள் செய்யணும் அல்லது முடிவெடுக்கணும் அப்படின்னா மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் அதை செய்து கொள்வது உத்தமமாக அமைந்துள்ள நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதியத்திற்கு பிறகு நீங்கள் சூப்பரான ஒரு கிரக அமைப்பை பெறுவதனால எல்லா முயற்சிகளும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். கூட்டு வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நீங்கள் நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே அதை உணர்ந்து செயல்படுங்கள். இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்துல பொறுமை தேவை. உங்களது உணர்வுகளை நீங்கள் குறிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்தி ஆகணுங்க. இன்றைய தினம் தேவையில்லாத சில செலவுகளையும் நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களது பெற்றோருடன் நீங்கள் கலந்துரையாடி உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் மதிப்புமிக்க சில உற்சாகமான பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களது காதலர் உங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நீங்கள் அதற்கான முயற்சிகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் உண்டு. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. மாணவர்கள் உங்களுடைய வேலைகளை நாளை வரை ஒத்திவைக்க வேண்டாம். மதியத்திற்கு பிறகு இன்றைய தினமே முடித்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில சோம்பேறித்தனமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்களில் அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு தன லாபங்கள் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அமையுதுங்க. எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களை மதியம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. மதியத்திற்கு பிறகு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக ஒற்றுமையுடன் காணப்படுங்க. எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக சில அலைச்சல்களும் ஏற்படலாங்க. ஆனால் நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிகளுக்கு உங்களுக்கு மதிய நேரம் கண்டிப்பாக உகந்த நேரமாக அமைகிறதுனால எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் மதியத்திற்கு பிறகு செய்து கொள்ளலாங்க. சூப்பராக மதியத்திற்கு பிறகு கிரக நிலையில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. உங்களது அலுவலக பணிகளாகட்டும் மதியத்திற்கு பிறகு சில முக்கியமான வேலைகளை முடித்துவிட நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சில பிளான் உங்களது எதிர்காலத்துக்காக போடணும் அப்படின்னா உங்கள் ஆஃபீஸ் சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் உங்களுடைய திட்டங்களை வந்து நீங்கள் மதியத்திற்கு பிறகு செயல்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. பொறுமை இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு தேவை. கோபத்தை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணணும் நண்பர்களே. செலவுகளை வகைப்படுத்தி எதை எதை செலவு பண்ணணுங்கிறத நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது எல்லாமே பண்ணுறது உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றையும் நீங்கள் கூடவே சேர்த்திக்கங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் கூட்டு வியாபாரிகள் நீங்கள் உங்களது வேலைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மதியத்திற்கு பிறகு உங்களது முயற்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்கள் ஃபியூச்சர் குறித்த பிளான்களை போடுவதற்கு இன்றைய நாள் மிக மிக உகந்த ஒரு தினமாக அமைப்பெறுகிறது நண்பர்களே. நிதானம் இன்றைய தினம் கட்டாயம் உங்களுக்கு தேவையாக அமைந்துள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனசில் இருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்களது இல்லற வாழ்க்கையில் அமையும். எனவே கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை வந்து பலப்படக்கூடிய ஒரு நல்ல பாண்டிங் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு சிறப்பான அனுபவங்கள் அந்த அலைச்சல்கள் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாங்க. மதியத்திற்கு பிறகு அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. புதுசா நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தை இன்னும் பெருசாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கிறது நண்பர்களே. எனவே நட்பு வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.